அனைவருக்கும் வணக்கம். முதல்ல அனைவரும் என்ன மன்னிக்கணும், நீண்ட காலமாக காணொலி போட முடியவில்லை. இனி தொடர்ச்சியாக மூன்று நாளைக்கு ஒரு காணொலியோ இல்லை ஒரு கிழமைக்கு ஒரு காணொலியோ தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். தொடர்ச்சியாக ஒரு கிழமைக்கு ஒரு காணொலியாவது போட முயற்சி பண்ணுறேன். இனி பார்க்க போகிற காணொலிகள் எது சம்பந்தப்பட்ட காணொலிகள் என்றால், தொலைந்து போன ஒரு குழந்தைக்கு தொலைந்து போன ஒரு குழந்தைக்கு அதன் வசிப்பிடமும் அம்மா அப்பாவும் பேர் அம் தந்தை தாயோட பேர் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு நமக்கு நம்ம வரலாறும் நம்ம வாழ்கிற பிரதேசத்தை பற்றிய ஒரு தெளிவும் நமக்கு அடிப்படையில் கட்டாயம் முக்கியம். வரலாறுன்றது நீண்ட விடயம், அது நிறைய விடயங்கள் இருக்குது. அதை பற்றி நாங்கள் படிக்கணும். எழுதப்படாத வரலாறுகளே நிறைய இருக்குது. இங்கே நாங்கள் இப்போ பார்க்க போகிறது, இனி தொடர்ச்சியாக பார்க்க போகிறது வந்து நாங்கள் வாழ்கிற பிரதேசத்தின் இருக்கிற பிரிவுகள் என்னென்னு பார்க்க போகிறோம். நான் வாழ்கிற பிரதேசம் வந்து அதில் இருக்கிற பிரிவுகள் என்னென்னன்றதை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல இலங்கை என்றது ஒன்பது மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. இலங்கைன்றது ஒன்பது மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒன்பது மாகாணங்களும் இருபத்தஞ்சு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்பது மாகாணங்களும் இருபத்தஞ்சு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதில் அதிக மாவட்டத்தை கொண்டதே வட மாகாணம் தான். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தமிழர்கள் அதிகளவு வாழ்கிற பகுதி. வடக்கு கிழக்கோட புத்தளமும் வடமேல் மாகாணத்தில் புத்தளமும் தமிழர்கள் அதிகம் வாழ்கிற பிரதேசம். இந்த கட்டமைப்பையும் நிர்வாகத்தையும் இலகுபடுத்துறதுக்காக ஒன்பது மாகாணங்கள் தற்போது இலங்கையில் காணப்படுது. அந்த ஒன்பது மாகாணத்திலையும் இருபத்தஞ்சு மாவட்டங்கள் இருக்குது. இந்த இருபத்தஞ்சு மாவட்டத்தையும் இன்னும் உபபிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. ஒன்பது மாகாணம் இருக்குது, இருபத்தஞ்சு மாவட்டம் இருக்குது. இந்த இருபத்தஞ்சு மாவட்டமும் மாவட்டம்ன்றது மிகப்பெரிய பிரதேசம். அது அப்படியே ஒரு நிர்வாகத்துக்குள்ள கொண்டு வர்றதுன்றது மிகப்பெரிய கடினம். அந்த மாவட்டங்களை உபபிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதைத்தான் சொல்லுவோம் பிரதேச செயலகம் என்று. ஒன்பது மாகாணம், அதுல இருபத்தஞ்சு மாவட்டம். அந்த இருபத்தஞ்சு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பிரதேச செயலகங்கள் பிரிக்கப்பட்டிருக்குது. அந்த பிரதேச செயலகங்கள் என்னென்னன்றதை பற்றி தான் பார்க்க போறோம். முதல்ல இந்த காணொலியில் பார்க்க போறது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ள பிரதேச செயலகத்தின் எண்ணிக்கை, எத்தனை பிரதேச செயலகமாக பிரிக்கப்பட்டிருக்கு ஒவ்வொரு மாவட்டம், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். இதுக்கு தொடர்ச்சியா அப்புறம் தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளில் வடக்கு கிழக்குகள், வடக் வடக்குல என்ன என்னென்ன பிரதேச செயலகம் இருக்கு, அந்த பிரதேச செயலகத்துக்கு கீழே கிராம சேவையாளர் பிரிவு இருக்கு, மாகாணம் இருக்குது, மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்துக்கு உபபிரிவுகளாக பிரதேச செயலகங்கள் இருக்குது. ஒவ்வொரு பிரதேச செயலகத்துக்கும் கீழே பல கிராம சேவையாளர் பிரிவு இருக்குது. இப்படி பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுத்தான் நிர்வாகம் இலகுபடுத்தப்பட்டிருக்குது. அந்த கிராம சேவையாளர் பிரிவு என்ன, பிரதேச செயலகத்தின் பிரிவு என்ன, அது இந்த எண்ணிக்கை என்னன்றதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். யாழ்ப்பாணத்தை பார்த்தோம்னா மொத்தமாகவே பதினாறு பிரதேச செயலகங்கள் இருக்குது. ஒவ்வொரு பிரதேச செயலகத்துக்கு கீழேயும் கிராம சேவையாளர் பிரிவு இருக்குது. அந்த கிராம சேவையாளர் பிரிவை பற்றி நாங்கள் தனி ஒரு காணொலி பார்ப்போம்.
இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ள பிரதேச செயலகங்கள் எண்ணிக்கை மட்டும் இந்த காணொலியில் பார்ப்போம். அதுக்கு அடுத்ததாக பிரதேச செயலகத்தில் என்னென்ன பிரதேச செயலக பிரிவு இருக்குது, அதில் எத்தனை கிராம சேவை பிரிவு இருக்குது, அதுன்ற பெயர் என்ன, அதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். முதல்ல யாழ்ப்பாணத்தை எடுத்தோம்னா பதினாறு பிரதேச செயலகங்கள் இருக்குது. யாழ்ப்பாணம் மொத்தமாகவே பிரதானமாக நாலு வகையாக பிரிக்கப்பட்டிருக்குது. வலிகாமம், வடமராட்சி, தென்மராட்சி, தீவு பிரதேசங்கள், இப்படி நாலு பிரதான பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த நாலு பிரதான பிரிவுகள்லையும் உபபிரிவுகள், அதாவது பிரதேச செயலகங்களாக பதினாறு பிரதேச செயலகங்கள் இருக்குது. வடமராட்சி வடக்கு கிழக்கு, அதே மாதிரி வலிகாமம் வடக்கு கிழக்கு மேற்கு, இப்படி பல பிரிவுகளாக நல்லூர், யாழ்ப்பாணம், தீவுகளில் நெடுந்தீவு, காரைதீவு, காரைநகர், இப்படி பல பிரிவுகளாக பதினாறு பிரதேச செயலகங்கள் இருக்குது. அவ்வளோ பிரதேச செயலகத்துக்கு கீழே கிராம சேவையா பிரிவு இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் உள்ள பிரதேச செயலகங்களுடைய எண்ணிக்கை மட்டும்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தை எடுத்தோம்னா பதினாறு பிரதேச செயலகங்கள் இருக்குது. அதே மாதிரி அதுக்கு கீழே இருக்கிறது கிளிநொச்சி. கிளிநொச்சி எடுத்தோம்னா நாலு பிரதேச செயலகங்கள் இருக்குது. கிளிநொச்சியில் நாலு பிரதேச செயலகங்கள் இருக்குது. முல்லைத்தீவு எடுத்தோம்னா முல்லைத்தீவில் ஆறு பிரதேச செயலகங்கள் இருக்குது. கிளிநொச்சியில் நாலு பிரதேச செயலகங்கள், முல்லைத்தீவில் ஆறு பிரதேச செயலகங்கள் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பதினாறு பதினாறு பிரதேச செயலகங்கள் இருக்குது. அதே மாதிரி கிளிநொச்சியில் ஆறு பிரதேச செயலகங்கள் இருக்குது. முல்லைத்தீவில் கிளிநொச்சியில் நாலு பிரதேச செயலகங்கள் இருக்குது. முல்லைத்தீவில் ஆறு பிரதேச செயலகங்கள் இருக்குது. வவுனியாவில் நாலு பிரதேச செயலகங்கள் இருக்குது. வவுனியாவில் நாலு பிரதேச செயலகங்கள் இருக்குது. மன்னாரில் அஞ்சு பிரதேச செயலகங்கள் இருக்குது. திருகோணமலையில் பதினோரு பிரதேச செயலகங்கள் இருக்குது. புத்த புத்தளத்தில் பதினாறு பிரதேச செயலகங்கள், மட்டக்களப்பில் பதினாலு பிரதேச செயலகங்கள், அம்பாறையில் இருபது. வடக்கு கிழக்கிலேயே அதிக அளவு பிரதேச செயலகங்கள் கொண்டது அம்பாறை மாவட்டம். இது வடக்கு கிழக்கில் உள்ள விடயம். இதை இதே மாதிரி தொடர்ச்சியாக அடுத்தடுத்த மாவட்டங்களையும் பார்ப்போம். முதல்ல கொழும்பிலேருந்து பார்த்தோம்னா கொழும்பில் பதிமூணு பிரதேச செயலகங்கள், கம்பகாயில் பதிமூன்று பிரதேச செயலகங்கள், க களுத்துறையில் பதினாலு பிரதேச செயலகங்கள், மாத்தளையில் பதினோரு பிரதேச செயலகங்கள், நுவரெலியாவில் அஞ்சு பிரதேச செயலகங்கள், காலியில் பத்தொன்பது பிரதேச செயலகங்கள், மாத்தறையில் பதினாறு பிரதேச செயலகங்கள், அம் அம்பாறையில் பன்னெண்டு பிரதேச செயலகங்கள், யாழ்ப்பாணத்தில் பதினாறு பிரதேச செயலகம், அது முதலே பார்த்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மன்னாரில் அஞ்சு பிரதேச செயலகம், வவுனியாவில் நாலு பிரதேச செயலகம், முல்லைத்தீவில் ஆறு பிரதேச செயலகம், கிளிநொச்சியில் நாலு பிரதேச செயலகம், மட்டக்களப்பில் பதினாலு பிரதேச செயலகம், அம்பாறையில் இருபது இருபது பிரதேச செயலகங்கள், திருகோணமலையில் பதினோரு பிரதேச செயலகங்கள், குருநாகலில் முப்பது பிரதேச செயலகங்கள். அதிகளவு பிரதேச அதிகளவு பிரதேச செயலகங்களை கொண்டது இந்த குருநாகல் மாவட்டம் தான் முப்பது பிரதேச செயலகங்களை கொண்டுள்ளது. அதே மாதிரி பார்த்தோம்னா புத்தளத்தில் பதினாறு பிரதேச செயலகம், அனுராதபுரத்தில் இருபத்தி ரெண்டு, பொலனறுவையில் ஏழு, பதுளையில் பதினஞ்சு, மொனராகலையில் பதினொன்று, இரத்தினபுரியில் பதினேழு, கேகாலையில் பதினொன்று. இந்த மாவட்டங்களில் உள்ள பிரதேச செயலகங்கள் எண்ணிக்கை கூட குறைவாக இருந்தால், உங்கள் உங்கள் மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்கள் எண்ணிக்கை கூட குறைவாக இருந்தால் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், அதை நாங்கள் திருத்திக் கொள்வோம். திரும்ப ஒரு தடவை பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தில் பதினாறு பிரதேச செயலகங்கள், கொழும்பில் பதிமூன்று, கம்பகாவில் பதிமூன்று, களுத்துறையில் பதினாலு, கண்டியில் இருபது, மாத்தளையில் பதினொன்று, நுவரெலியாவில் அஞ்சு, காலியில் பத்தொன்பது, மாத்தறையில் பதினாறு, மாத்தரை வேறு மாத்தலை வேறு, மாத்தளையில் பதினொன்று, மாத்தறையில் பதினாறு, அம்பாறையில் பன்னிரெண்டு, யாழ்ப்பாணத்தில் பதினாறு பார்த்துட்டோம். மன்னாரில் அஞ்சு, வவுனியா நாலு, முல்லைத்தீவில் நா ஆறு, கிளிநொச்சியில் நாலு, மட்டக்களப்பில் பதினாலு, அம்பாறையில் இருபது, திருகோணமலையில் பதினொன்று, குருநாகலில் முப்பது, புத்தளத்தில் பதினாறு, அனுராதபுரத்தில் இருபத்தி ரெண்டு, பொலனறுவையில் ஏழு, பதுளையில் பதினஞ்சு, மொனராகலையில் பதினொன்று, ரத் ரத்னபுரியில் பதினேழு, கேகாலையில் பதினொன்று. இதில் அதிக பிரதேச செயலகங்களை கொண்ட இடம் வந்து நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம் குருநாகல். குருநாகல் என்று அதிக பிரதேச செயலகம் முப்பது பிரதேச செயலகங்களை கொண்டது. குறைந்த பிரதேச செயலகங்களை கொண்டுள்ளது கிளிநொச்சி, நாலு பிரதேச செயலகங்கள் இருக்குது. அதே மாதிரி வவுனியாலே நாலு இருக்குது. இதில் கூட குறைய மாறுபட்டு வரலாம். உங்கள் உங்கள் பிரதேச பிரதேசங்களில் உள்ள மாவட்டத்தில் பிரதேச செயலகங்கள் எண்ணிக்கை தெரிஞ்சால் கமெ எண்ணிக்கை தெரிஞ்சால் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். சரியா பிள்ளையாண்டு நாங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இவ்வளோ தான் இந்த காணொலி. இதில் பிரதேச செயலகம் பற்றி பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த காணொலிகளில் உதாரணமாக இப்போ யாழ்ப்பாணம் பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தில் பதினாறு பிரதேச செயலகம் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த பதினாறு பிரதேச செயலகம் என்னென்னு பார்க்க போகிறோம். அந்த பதினாறு பிரதேச செயலகத்தில் ஒரு பிரதேச செயலகத்தை எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற கிராம சேவையாளர் கிராம சேவையாளர் பிரிவு என்னென்னன்றதை தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். பதினாறில் ஒன்று எடுத்து அதில் உள்ள கிராம சேவையாளர் பிரிவு இதே மாதிரி பதினாறுலேயே பார்க்க போகிறோம். அடுத்ததாக அடுத்தடுத்த மாவட்டங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருப்போம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தகவல்கள் அறிஞ்சு கொள்ளணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி தகவல்கள் யாருக்காவது தேவைப்படும் தேவைப்படுமெண்டா அவர்களுக்கு இதை ஷேர் பண்ண பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் இதே மாதிரி வேறுபட்ட காணொலிகளை சந்திப்போம். பிரதேச செயலகம் நாம் வாழும் சூழலை பற்றி நாம் அறிஞ்சு கொள்வது நமக்கு அடிப்படை முக்கியம். வரலாறும் வாழும் சூழலும் நமக்கு எப்போவுமே தெரிஞ்சிருக்கணும். அதுக்கான ஒரு தேடல் தான். நான் அறிஞ்சு கொண்டதை, நான் தேடி கற்றுக்கொண்டதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்த காணொலி கூட சந்திப்போம். நன்றி.